பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல மேன்மையை தந்து கொண்டிருக்கார். நம்ம வாழ்க்கையில புதிய பாதையை நிறுத்தி, சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா தொந்தரவான விஷயத்தெல்லாம் அனுபவிப்பாங்க. ஏன்னா ஜென்ம குருவை இப்பதான் தாண்டிட்டு போயிருக்காங்க. சில பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி இதை மாதிரி விஷயங்கள் இப்பொழுது விட்டு விலகத்துக்கான காலமாக அமையப்போகுது. நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் நிறைய பேருக்கு தொந்தரவுலாம் கொடுத்துருக்கும் பாருங்க. அந்த விஷயங்கள் இப்போ விடுபட்டு செல்கின்ற காலம். ஸ்கின் சார்ந்த விஷயங்கள், தொந்தரவான அமைப்பு, இந்த மாதிரி விஷயத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நிறைய பேருடைய தொந்தரவு, இந்த காதல் சமாச்சாரம்லாம் கொஞ்சம் கைகூடும். காதல் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். பெண் பிள்ளைகளால் நம்மளுக்கு தொந்தரவு வருகின்ற காலம். இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி தொந்தரவான விஷயங்கள் இந்த பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். ஒரு பத்து அஞ்சு ஃபைவ் டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகும். புதனுடைய பெயர்ச்சி இரண்டு மடங்காக நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய காலம். அதாவது ஆட்சி உச்ச காலத்தில் ரெண்டு ப்ளஸ் மைண்டாக நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி வருது, அஞ்சாம் அதிபதி. அப்போ செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியம் உண்டு. எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்கப்போ ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் தெளிவில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உண்டு. காரணம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா. ஒரு மனிதனின் மேற்கோள், நம்ம முன்னோர்கள் கொடுத்த அறிவுரைகள் எல்லாமே நன்மை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தொல் சொல் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், நாம் செய்கின்ற வேலைதான் நம்மளுக்கு தீங்கு விளைப்பு, நாம் விதைக்கின்ற விதை தான் நம்மளுக்கு முளைக்கிறதுக்கான அமைப்பு. நீங்கள் நல்லதை விதைத்தால் நம்மளுக்கு நன்மையை நடைபெறும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது ரிஷப ராசிக்கு ஏற்புடையது. காரணம், இவங்களுக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்துவத்துக்கு இரண்டாம் இடத்தையும் கொடுத்துருக்காங்க. இறைவன் அதே ராசிக்கு, அதாவது சுக்கிர பகவான் அவருக்கு ஏழாம் அதிபதியாகவும் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில பெறுகின்ற வெற்றிகள் அனைத்தையும் இவர் செய்கின்ற முடிவுகளாகவே இருக்குது. அவங்க செல்லுகின்ற பிரச்சனைகளும் இவங்களுக்கு தருகின்ற அமைப்பாகும். அதாவது இவர் ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவதால் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றார். இந்த நேரத்தில் இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால் நம்ம ராசிநாதன் கடகத்திலிருந்து அடம் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கும் போவார். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவரும் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலம். அதையும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்துல பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற காலங்களில் செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியம் பெற போறீங்க. இந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் நம்ம ராசிநாதன் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலமும் வருது. இந்த நேரத்தில் இடப்பெயர்ச்சி என்பது நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கு. சூரியன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவரும் இடம்பெயர்ந்து கன்னிக்கு செல்வார். அப்பொழுது நம்மளுக்கு ஃபேவரான அமைப்புகள் மட்டுமே காணப்படுது. அதாவது இடம் இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய வெளியூர் பயணங்கள், இதை மாதிரி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம்.
மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், சந்திரன் சார்ந்த விஷயத்தில் வீடுகளில் நம்ம இருந்தாவே தொலைதூர பயணத்தை நாம் மேற்கொள்கிற மாதிரியே ஒரு பயணங்கள் ரன்னிங்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த வேலைக்கு போகிறது, அந்த வேலைக்கு போகிறது, அந்த வேலையை எடுத்து செய்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சியான உழைப்புத்தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தில் தனகாரகனாக இருந்தால் கடன் சார்ந்த விஷயங்களும் அதிகரித்து தான் இருக்கும், வேற வழியே கிடையாது. அவருடைய பார்வை எங்கே பதியுதோ அதுக்கான அமைப்பு உண்டு. முதல்ல நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்துல வந்தால் வரவு என்பது இருக்கும், நான் இல்லை சொல்லலை. கடன் சார்ந்த விஷயம் அதிகரித்து கொண்டிருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், நம்மளுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல மேன்மையை தந்து கொண்டிருக்கார். நம்ம வாழ்க்கையில புதிய பாதையை நிறுத்தி, சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா தொந்தரவான விஷயத்துல அனுபவிப்பாங்க. ஏன்னா ஜென்ம குருவை இப்பதான் தாண்டிட்டு போயிருக்காங்க. சில பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி இதை மாதிரி விஷயங்கள் இப்பொழுது விட்டு விலகத்துக்கான காலமாக அமையப்போகுது. நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் நிறைய பேருக்கு தொந்தரவுலாம் கொடுத்துருக்கும் பாருங்க. அந்த விஷயங்கள் இப்போ விடுபட்டு செல்கின்ற காலம். ஸ்கின் சார்ந்த விஷயங்கள், தொந்தரவான அமைப்பு, இந்த மாதிரி விஷயத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நிறைய பேருடைய தொந்தரவு, இந்த காதல் சமாச்சாரம்லாம் கொஞ்சம் கைகூடும். காதல் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். பெண் பிள்ளைகளால் நம்மளுக்கு தொந்தரவு வருகின்ற காலம். இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி தொந்தரவான விஷயங்கள் இந்த பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். ஒரு பத்து அஞ்சு ஃபைவ் டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகும். புதனுடைய பெயர்ச்சி இரண்டு மடங்காக நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய காலம். அதாவது ஆட்சி உச்ச காலத்தில் ரெண்டு ப்ளஸ் மைண்டாக நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி வருது, அஞ்சாம் அதிபதி. அப்போ செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியம் உண்டு. நீங்கள் தைரியத்தோடு இருக்கலாம். இந்த சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது டீனேஜ் பருவத்தில் இருக்கிறவங்களாம் இந்த ரிஷபராசியாக இருந்தால் காதல் தொந்தரவு கொஞ்சம் தொல்லை கொடுக்கும் சாமி. நீங்கள் தெரிஞ்சுக்க தெரியாமலேயோ இருந்தால் கூட பரவாயில்லை. இந்த நேரத்தில் துன்பத்தை, அதாவது மன திடுக்கத்தை கொடுக்கும். மனம் இறுக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற நாட்களாக இந்த பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் வருகின்ற அமைப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய அமைப்பு நன்றாக இருப்பதாலும் பயப்பட தேவையில்லை. நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த சூரியனோட வீட்டில் கடந்து செல்லும் பொழுதெல்லாம் நன்மையை நடைபெறும். வெளியூர் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், அங்கே ஃப்ளாட் வாங்கி போடலாமா, இங்கே இடம் வாங்கி வீடு கட்டலாமா, இந்த எண்ணங்கள்லாம் முதல் முதல்ல தோன்ற ஆரம்பிச்சிடும். வேலை எடுத்துட்டோம், அதில் முடிக்காமல் வெளியே வரக்கூடாதுன்னா அது ரிஷபராசி மட்டுமே பொருந்தும். அது எவ்வளோ பெரிய கடினமான ஒர்க்கானா இருக்கட்டும், அதில் மூழ்கி பார்த்துட்டு தான் விடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது முழு மூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நெளிவு சிலுவு இல்லாத அமைப்புகள் இருந்திருந்தால் அதை விட்டு விலக போகிறீங்க. நிறைய தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சிருந்தா இந்த மாதம் அதெல்லாம் விட்டுட்டு விலகிறதுக்கான காலமாக வரப்போகுது. நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இடம்பெயர்ந்து செல்கின்றார். குருவோட பார்வை வாங்குறார். நம்ம ராசிக்கு அவரே தான் ஏழாம் அதிபதி.
மனைவி உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த நோய் தன்மை, அவங்களால எந்த ஆதாயமும் இல்லைங்க, நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை மாற்றம் தருகின்ற அமைப்பாக நிறைய விஷயங்கள் கொடுக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நெளிவில்லாத அமைப்புகள் இருந்திருந்தால் இந்த மாதங்கள் நிறைய ஏற்றம் தருகின்ற அமைப்பு, ஒரு படிக்கட்டு போல் நம்ம வாழ்க்கையில் திருப்பியும் ஒரு அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி போகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போதே. ஒரு வேலை எடுத்து செய்கிறோம், அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி நாம் புதிய வேலை ஆரம்பிக்கலான்ற எண்ணங்கள் இந்த நேரத்தில் தோன்ற போது கட்சி சார்ந்த விஷயத்தில் புகழ், அதாவது நாங்கள் ஒரு கட்சியில் இருக்கையா எனக்கு ஒரு புகழ் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் ஒரு புகழ் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் நிறைய ஆதாயத்தை பெறுகின்ற ராசியாக, முதன்மை ராசியாக ரிஷபராசி இருக்க போகிறாங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டோம் இழந்துட்டோம்னு நினைக்கிறோம் இல்லை, முதல் இழப்பது என்பது முதல் தடை. இழந்தவர் அனைவருக்கும் நாம் எல்லாரும் நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை எண்ணி பார்த்தால் நம் வாழ்க்கை தரம் உயரும். எல்லாரும் முன்னகர வாழ்க்கையை மட்டுமே பார்க்கக்கூடாது, ஒரு அச்சீவ்மெண்ட்டை மட்டுமே பார்க்கக்கூடாது. நாம் எவ்வாறு தூரம் வந்திருக்கோம், நாம் எவ்வளோ முன்னேறி இருக்கிறோம் என்பதை த நாம் தகர்வு தொட்டு, ஏன்னா அகல காலை விரிச்சிட்டு மாட்டிக்கூடாது. இந்த நேரத்தில் செல்வங்கள் வருது, நாம் தேவையில்லாத செலவீனத்தை செய்வது தவறு. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் எடுத்து நடத்தினால் வெற்றி கிடைக்கும். கல்வி கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் விலையில்லாத அமைப்பாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா இறைவன் கொடுக்கின்ற பிரசாதம் எப்பொழுதுமே விலையில்லாதது. கொடை மழை எவ்வாறு இருக்குமோ அதே போல தான் இறைவன் கொடுக்கின்ற அந்த நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கொடைமழை உங்களுக்கு வாரி வழங்குகின்ற மாதமாக இந்த ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம் அள்ளி கொடுக்குகின்ற மாதமாக மாறப்போகுது. செல்வங்கள் வாரி வழங்கும், திருமண தடை தோஷங்கள் நிவர்த்தி செய்யும். நம் வாழ்க்கையில தெளிவில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருந்தோன்னா அதுக்கு அடிப்படை என்று சொல்லக்கூடிய கட்சியோ கட்சி சார்ந்த விஷயமோ இல்லை மருத்துவமோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களோ கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முன்னேற்றம் தருகின்ற மாதம், செல்வங்கள் வாரி வழங்குகின்ற மாதமாக அமையப்போது. உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்கன்றதுக்கு இதுவே முதல் படி. நம்ம வாழ்க்கையில நிறைய வெற்றி சார்ந்த விஷயங்கள் அடிப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உயர்வினை தருகின்ற மாதமாக அமையப்போகுது. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா திருமணம், திருமணம் சார்ந்த விஷயத்துல நல்ல கா கைகூட போகுது. திருமண பந்தங்கள் உருவாக போகுது. குழந்தை பேறு சித்திக்கின்ற காலங்கள் வரப்போகுது. எல்லாமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. மைனஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதுவும் இல்லை. மனைவி சார்ந்த விஷயத்தில், உடல் சார்ந்த விஷய அமைப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். நாம் உடலிலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமும் வருது. இந்த மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை ரிஷபராசிக்காரங்க எடுத்துக்கினாங்கன்னா எந்த தொந்தரவும் கிடையாது. பிடிவாதத்தை விட்டாலே போதும், ரிஷபராசி முன்னேற்றத்தை தருவார்கள். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நினைத்து வர நினைத்து வர சென்று வர உங்கள் வாழ்வில் எவ்வித துன்பத்தையும் ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு செல்வத்தை வாரி வழங்குவார். நன்றி, வணக்கம்.